Hi friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா credit score. Credit ஸ்கோர்னால் என்ன சார்? credit score என்ன சார்? கிரெடிட் கார்டு தெரியும், கிரெடிட் ஸ்கோர்னால் என்ன? CIBIL, credit information bureau India limited, CIBIL score, அதான் கிரெடிட் ஸ்கோரும்பாங்க. இன்றைய தேதிக்கு பணச்சந்தையில் நம் மதிப்பு என்ன என்பதை தெரிந்து கொள்ள இருக்கும் ஒரே வழி கிரெடிட் ஸ்கோர். இப்போ நம்ம இருக்கிற இந்த உலகத்தில் நம்மளுடைய மதிப்பு என்ன, நம்மளுடைய பண மதிப்பு என்ன? இப்போ ஒருத்தவங்க லோன் வாங்க போகிறாங்க அப்படின்னா உங்களை வந்து இவர் இப்படி தான் சொல்கிறது உங்களுடைய சிபில் ஸ்கோர் தான். சிபில் அமைப்பு நமது கடன் சார்ந்த பரிவர்த்தனைகள் அனைத்தையும் கண்காணிக்கும் அதிகாரம் உள்ளது. ஒரு தனிநபர் இதுவரை வாங்கியுள்ள கடன் அதை திரும்ப கட்டுவதை கணக்கில் கொண்டு அவருக்கு 300 முதல் 900 வரையிலான மதிப்பெண்களை வழங்குவது தான் சிபில் ஸ்கோர். என்ன சார், ஒன்று ஒன்றுக்கும் ஒரு ரேட்டுனா உங்களுக்கு ஒரு ரேட்டானா? ஆமாம், உங்களுடைய ஃபினான்சியலை வந்து நீங்கள் வாங்குகிற கடன், திரும்ப ரீபேமெண்ட், உங்களுடைய டிரான்சாக்ஷன், இதை வச்சு உங்களுக்கு ஒரு மதிப்பெண் இடுவாங்க. இந்த மதிப்பெண் இருந்துச்சுன்னா உங்களுடைய வேல்யூ, அது என்ன மதிப்பெண்ணு பார்ப்போம். உங்களுடைய சிபில் ஸ்கோர் 300லேருந்து 900க்குள்ளே இருக்கணும். உங்களுக்கு 750க்கு மேலே இருக்குன்னா உங்களுக்கு மிக சுலபமாக எந்த ஒரு கடனும் கிடைத்துவிடும். இதுவே 500லேருந்து 700க்குள்ளே இருப்பவர்களுக்கு ஏகப்பட்ட பரிசீலனைக்கு பிறகே கடன் கிடைக்க வாய்ப்புண்டு. 450க்கு கீழ் உள்ளவர்களுக்கு எந்த வங்கியும் கடன் தராது. கடன் வேண்டுமா என்று கேட்டும் ஃபோனும் கூட வராது. உங்களுக்கு சிபில் ஸ்கோர் 450 கீழே இருக்குன்னா நீங்கள் உங்களுக்கு ஃபோன் பண்ணி கூட உங்களுக்கு லோன் வேணுமான்னு கேட்க மாட்டாங்க. இதுவே 500 to 700 இருக்குன்னா சரி ஒரு பரிசீலனை பண்ணிட்டு கொடுப்போம்பாங்க. இதுவே உங்களுக்கான சிபில் ஸ்கோர் 750 இருந்துச்சுன்னா அப்பா இவர் கரெக்டான ஆளுப்பா, இவருக்கு வந்து லோன் கொடுக்கலாம்னு CIBIL credit information bureau India லிமிடெடுங்கிற ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் சார்ந்த நிறுவனம் வந்து உங்களுக்கு ஒரு முத்திரை குத்தி உங்களுக்கான கிரெடிட் ஸ்கோர் கொடுப்பாங்க. இப்போ எஜுகேஷன் லோன் வாங்குறவங்க இப்போ நிறைய பேர் பணம் கட்ட மாட்டாங்க, அதுக்காகவும் உங்களுக்கான சிபில் ஸ்கோர் குறையும். அதை விட மிக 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 முக்கியமான விஷயம் என்னென்னா, ஒருத்தவர் லோன் வாங்குறாரு, நீங்கள் வந்து அவருக்கு சாட்சி கையெழுத்து போட போகிறீங்க, இல்லை அவருக்கான அத்தாரிட்டி கையெழுத்து போட போகிறீங்க, எனக்கான ரெக்கமெண்டேஷன் கையெழுத்து போட போகிறீங்கன்னா அவருக்கு சிபில் ஸ்கோர் குறையுதோ இல்லையோ உங்களுக்கான சிபில் ஸ்கோர் குறையும். அதனால் என்றைக்குமே அடுத்தவங்களுக்கு ஜாமீன் கையெழுத்து போட போகக்கூடாது. அவர் நல்லவராக இருந்தாலும் கூட பிறந்த அண்ணன் தம்பியாக இருந்தாலும் நீங்கள் ஜாமீன் கையெழுத்து போட்டிங்கன்னா அவர் லோன் கரெக்டாக கட்டலாட்டி அவருக்கும் சிபில் ஸ்கோர் குறையும், உங்களுக்கும் சிபில் ஸ்கோர் குறையும். இதை மனசில் ஆழமாக பதித்துக் கொள்ளுங்கள். இதான் credit score. Thanks for வாட்சிங் this video. மறக்காமல் நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.